நிறைய பேர் கேட்ட சாம்பார் பொடி ரெசிபி. ஆனால் இது என்னோட ஸ்டைல் கிடையாது. என் ஊர் சைடு பாட்டி நல்லா மணக்க மணக்க ரொம்ப சூப்பராக சாம்பார் பொடி செய்வாங்க. உங்களுக்காக அந்த ரெசிபியை கொண்டு வந்திருக்கேன்.
நான்
சொல்கிற எல்லா ஐட்டமும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் கப் முழு மல்லி, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் அரிசி எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இது
கூட ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இனி
கருவேப்பிலை பதினஞ்சு வரமிளகா சேர்த்து இதையும் நல்லா வறுத்துட்டு கூடவே பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து ஆற வச்சிருங்க.
நான்
வியர் பண்ணியிருக்க இந்த சாரி பார்த்தீங்கன்னா நாசா லைஃப் ஸ்டைல் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்த ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியலில் பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவான கலரில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க.
யூஷுவலாகவே
எனக்கு இந்த மாதிரி பிளைன் சாரீ கூட மைல்டு டிசைனில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இந்த மாதிரி ரெண்டு கலரும் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு பார்த்தாலே இதோட குவாலிட்டி தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாரீஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க பேஜில் அவைலபிளாக இருக்குது.
இந்த.
இந்த சம்மருக்கு காட்டனில் குர்த்திஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இவங்க பேஜ் ஒரு best choice. Page details and WhatsApp number ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த பேஜை ரீச் பண்ணி பாருங்க. இனி ஆற வச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்டோம்னா சாம்பார் பவுடர் ரெடி. இது ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.